வணக்கம் மக்களை, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஷாக்கில் நிற்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலா வந்து கான்ட்ராக்ட் விஷயத்தெல்லாம் பற்றி பேசி நான் இனிமேல் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதை நினச்சி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவளை இப்போ என்ன சொல்லி இவளுக்கு நான் புரிய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில தாத்தா பாட்டியும் நிற்கிறாங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி தண்ணி தூக்க போகும்போது கீழே விழுந்துடுறதை நினச்சி அவங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு சரிவா ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிட்றான். காவேரி வந்து இல்லை இல்லை நான் வரல வரலன்னு சொல்லி ரொம்பவே வந்து அடம் பிடிக்கிறாங்க. எதனால வரமாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிக்கிறாங்க. நிவின் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை விடுங்க பரவாயில்ல இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே யமுனா வந்து நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின்ட்ட கேட்கவும் காவேரி வந்து இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய்க்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் எங்கள் வீட்டில் வந்து வெண்ணிலா கிட்ட என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம் காவேரி ஃபோன் பண்ணவும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு காலை சரி இரு வெண்ணிலா நான் எனக்கு ஒரு கால் வருது நான் அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் கால் அட்டன் பண்ணுறாரு. காலில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா விஜய் வந்து வெண்ணிலா சி காவேரி வந்து விஜய் கிட்ட உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் காவேரி நான் வீட்டுக்கு வந்தேன், இதோ வந்துடுறேன், எங்கே வரணும் அப்படின்னு. இல்லை நான் உங்ககிட்ட நேரில் வேணாம் இப்படியே சொல்கிறேன், இங்கே நிறைய வே நிறைய ப்ராப்ளம் போகுது அப்படின்றா. என்ன ப்ராப்ளம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் இனிமேல் தண்ணி எடுக்க போகும்போது நான் மயங்கி விழுந்துட்டேன், அதனால இப்போ என்னை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போக சொல்கிறான். மயங்கி விழுந்துட்டியா, என்ன சொல்கிறடி, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே ஷாக்காக கேட்குறாங்க. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். சரி நான் வரேன் இரு உடனே அப்படின்னு. இல்லை வேண்டாம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு திரும்பவும் விஜய் காவேரி சொல்கிறாங்க. சரி சொல்லு நீங்கள் நான் அப்படின்னா நீ நீங்கள் அப்பாவாக போகிறீங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரில, செம்ம ஷாக்காக. ஏய் என்ன சொல்கிற காவேரி அப்படின்னோடனே, ஆமாம் இதுதான் உங்ககிட்ட நானும் ரெண்டு மூணு வாட்டி சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் ஒரு ஒரு வாட்டி வெண்ணிலா வலையே சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம காவேரி. விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.